சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, வாழ்க்கையில் என்ன நடக்கப் போகிறது என்று தெரியாமல் ஏன் இப்படி சின்ன குழந்தையாகவே இருக்கிறாய்? எவ்வளவுதான் உன்னுடைய வாழ்க்கையில் பாடத்தை கொடுத்தாலும் நீ அதை எதையுமே எடுத்துக்கொள்வதாக எனக்கு தெரிவதில்லை. நீ ஏதோ ஒரு வழியில் செல்கிறாய். நான் இழுத்து பிடித்து இது இல்லை உன் வழி, நான் அழைத்துச் செல்வதுதான் உன் வழி என்று சொன்னாலும் காதில் வாங்காமல் நீ ஒரு திசையில் சென்று கொண்டிருக்கிறாய். இது எவ்வளவு பெரிய தவறு தெரியுமா? உனக்கு என்னதான் வேண்டும் அதை முதலில் நீ என்னிடம் ஒன்று கேட்கிறாய், இதை செய்து தாருங்கள் சாயப்பா என்று. ஆனால் நீ சென்று கொண்டிருக்கும் பாதையோ வேறொரு விதமாக அல்லவா இருக்கிறது. ஒரு செயலை என்னிடம் வேண்டுகிறேன், அந்த செயல் தடங்களும் சில துடும் துன்பங்களையும் கஷ்டங்களையும் உனக்கு தருகிறது. அப்பொழுது என்ன தெரியுமா செய்கிறாய்? திடீரென்று இல்லை, இது தப்பான வழி, இது எனக்கு மிகவும் கஷ்டமான மனதை தருகிறது, அதனால் எனக்கு இது வேண்டாம், இது எந்த விதத்தில் நியாயம், எந்த விதத்தில் நல்ல ஒரு நிலைமையை உனக்கு தரும் என்று சொல். நீ நினைப்பது ஒன்று, ஆனால் நடக்க இருப்பதோ வேறொன்று. அதை நீ ஞாபகம் வைத்துக்கொள். நீ என்ன நினைக்கிறாய்? ஒரு மனமாக எதையுமே நினைக்கவில்லை, எல்லா விஷயத்தையும் மாறி மாறி மாற்றிக்கொண்டே இருக்கின்றேன். இதுதான் நீ நினைக்கின்ற. ஆனால் நீ ஒரு நிலையாக ஒரு முடிவெடுத்து ஒரு செயலை செய். நிச்சயமாகவே அது நல்ல ஒரு விஷயத்தில் போய் முடியும். அதை விட்டுவிட்டு மாறி மாறி செய்யும் பொழுது நான் என்ன செய்வேனோ அதை செய்துவிட்டு நான் போய்கொண்டே இருப்பேன். உன்னுடைய வாழ்க்கையில் எது நல்லது, எது கெட்டது, எதை உனக்கு செய்தால் அமோகமாக இருக்கும், இப்படியெல்லாம் எனக்கு தெரியும். அதன்படி நான் செய்கிறேன். நீ எதையுமே கண்டு கொள்ளாதே. உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு என்ன பிடிக்குமோ அதை ஒரு நிலையாக செய்து நிச்சயமாக உனக்கான நல்லது நல்ல வாய்ப்புகள் நிச்சயமாகவே கிடைக்கும். இந்த சாயப்பாவை நீ வெறும் சாதாரணமாக ஆள் என்று நினை நினைக்காதே. என்னை சாதாரணமான ஆள் என்று நினைத்தால் தப்பு. எனக்கு கோபம் வரும். எனக்கு கோபம் வந்தால் என்ன ஆகும் என்பதை உன்னுடைய உன்னுடைய அதாவது என்னுடைய சச்சரிதத்தை படியுங்கள். நிச்சயமாக சொல்கிறேன், உங்களுக்கு தேவையானது அதிலேயே கிடைத்துவிடும். என்னுடைய அழகான குழந்தையே, ஒரு நிலையாக மனதை வைத்துக்கொள். ஒரு வேலை ஒரு வேலையை செய்தோம் என்றால் அதையே தொடர்ந்து செய். அதனால் நட்பு நிலங்கள் உனக்கு கிடைக்கும். அதே மாதிரி அதே மாத்தி மாத்தி செய்யும் பொழுது கஷ்டங்கள் மட்டும்தான் மிச்சம். இப்பொழுது உன் வாழ்க்கையில் கஷ்டங்கள் இருக்கிறது என்றால் உன் நிலையாக எதையுமே நினைக்காமல் கஷ்டம் வந்தால் மாறி மாறி ஒவ்வொரு செயலையும் செய்யும் பொழுது அதை நீதான் மிக மிக உன் வாழ்க்கையை கஷ்டப்படுத்துகிறாய். உன் வாழ்க்கையை நீ கஷ்டப்படுத்தக்கூடாது. நல்ல முறையில் நடக்க வேண்டும் என்றால் என்னுடைய பேச்சை கேள். நிச்சயமாக உனக்கு ஒரு நல்ல வாழ்வு கிடைக்கும்.